வணக்கம் நண்பர்களே, APOLLO ACADEMYயில் கணிதம் தேர்வு மிக தெளிவான விடையுடன் மாதிரி தேர்வு வந்து PDF வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இந்த PDF நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணுற நம்ம இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்படி கொடுத்துட்டு அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட் இந்த வீடியோக்கில் லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இந்த ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் கொஸ்டின் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எது வேணுமோ உங்களுக்கு அதை ஜஸ்ட்டு டவுன்லோட் அப்படின்னு கிளிக் பண்ணால் உங்களுக்கு ஈஸியாக டவுன்லோட் ஆயிரும். இது எல்லாமே நம்ம கூகுள் டிரைவில் தான் கொடுத்துருப்பாங்க. அதனால் நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கெலாம் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவையான PDF ஏதோ அதை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த மாதிரி டவுன்லோட் பண்ணிக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு டவுன்லோட் ஆகிட்டு இருக்கு. டவுன்லோட் PDF பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிட்டு இதில் பார்த்தீங்கன்னா வந்து 22 பேஜஸ் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப எல்லாமே யூஸ்ஃபுல்லானது. அதனால் மறக்காமல் வந்து என்ன பண்ணுங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்காங்க. டவுன்லோட் பண்ணி நீங்கள் ரீட் பண்ணிக்காங்க. ஸோ ரொம்ப எல்லாமே இந்த மாதிரி PDF தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நம்ம வெப்சைட்லேயும் இந்த மாதிரி நிறைய PDF வந்து நம்ம வந்து ரொம்ப முக்கியமான பிடிஎஃப்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ மறக்காமல் எல்லாத்தையும் விசிட் பண்ணி பார்த்து உங்களுக்கு எது தேவை அப்படியோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்காங்க. மறக்காம இந்த வீடியோ அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.